உள்ளே வர்றப்பயே நம்மளை வரவேற்கிறதுக்கு உறவினர்கள் நிற்பாங்க. யாரோ கிடையாது, நம்மளுக்கும் தெரிந்தவங்க அவங்களுக்கும் தெரிந்த உறவினர்கள் நின்று அழகாக வரவேற்பாங்க. நம்மளை அழைச்சிட்டு போயிட்டு அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நம்மளை போய் சாப்பிட வைப்பாங்க. சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வகை தான் இருக்கும். ஒரு இனிப்பு இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு பொங்கல், ஒரு நெய் மணக்க மணக்க ஒரு பொங்கல். அப்படி இல்லைன்னா சில இடத்துல வந்து காய்கறிகள் சேர்த்த ரவா கிச்சடி இருக்கும். இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும். அதுக்கப்புறம் இட்லி, சாம்பார், ஒரு போண்டா, இந்த சின்ன சின்ன போண்டா மாதிரி மசூர் போண்டாவாக இருக்கும். அப்படி இல்லாட்டினா உளுந்து போண்டாவாக இருக்கும். ஒரு போண்டா இல்லை சின்ன சின்னதாக இருந்தால் ரெண்டு போண்டா வச்சுருப்பாங்க. இந்த பொங்கலுக்கு ஒரு சட்னி இருக்கும். இந்த ஒரே சட்னி தான் பொங்கலுக்கும் அந்த போண்டாவுக்கும் சேர்த்து ஒரே சட்னி தான் இருக்கும். இட்லிக்குன்னு தயாரிக்கப்பட்ட தனியான ஒரு சாம்பார் இருக்கும். இதை சாப்பிடுவோம். நம்மளுக்கு அந்த பரிமாறுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உறவினர்கள் தான் அதை பரிமாறுவாங்க. எடுத்துகிட்டு வந்து அழகாக பரிமாறுவாங்க, நம்மளை உட்கார வைப்பாங்க, பரிமாறுவாங்க. பரிமாறிட்டு நம்ம சாப்பிட்றத பார்ப்பாங்க. நம்ம ஒரு இட்லி ரெண்டு இட்லி வச்சுட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சப்ப நம்ம இலை காலியாகிற நேரத்தில் இன்னொரு இட்லி வேணுமான்னு கேட்டு ஒருத்தர் வருவார். பொங்கல் நல்லா இருந்தது. சில நேரத்தில் வந்து அந்த சமைக்க சமையல்காரர் என்ன செய்வார்னா, பொங்கல் நல்லா சமைச்சிருக்கேன், இன்னொரு கரண்டி பொங்கல் வச்சுக்கிறீங்களா ஆசையாக கேட்டு ஓடி வருவார். இது மாதிரி வருவாங்க. நம்ம அந்த இட்லி சாப்பிட்டு முடிக்கிற நேரத்தில் டம்ளர், சில்வர் டம்ளர் வச்சு காஃபி ஊற்றுவாங்க. தண்ணியும் சில்வர் டம்ளர், கொஞ்சம் பெரிய சைஸ் சில்வர் டம்ளரில் த தண்ணி ஊற்றுனாங்க. இதை சாப்பிட்டு அழகாக முடிச்சுட்டு வெளியில் வந்து மணமக்களை போய் வாழ்த்திட்டு நாம் கீழே இறங்குறப்ப அங்கே ஒருத்தர் நிற்பார். சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாரு. சாப்பிட்டேங்கன்னு சொன்னால் நம்பவே மாட்டார். நம்ம கையை எடுத்து மோந்து பார்த்து அந்த சாம்பார் வாசம் வந்த பிறகு தான் நம்மளை விடுவாங்க. வரும் நம்மளை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவங்க ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அப்போது ஒரு சந்தோஷமாக அந்த திருமணங்களை அட்டன் பண்ணிட்டு வந்தோம் வந்தோம். ஒரு நூறுலேருந்து இரநூறு பேர் இல்லை இரநூத்தம்பது பேர் தான் ஒரு திருமணத்துக்கு அழைக்கப்பட்டார்கள்.